மூளை ரொம்ப அழகான விஷயம். அந்த மூளையை வேலை பார்க்கறதே கிடையாதுங்க. மூளையை வேலை பார்க்க வைங்க. நம்பர் எடுத்துக்கோமா அப்படின்னு உடனே செல்போன் எடுத்துக்கோ. நம்பரை பதிவு பண்ணுங்க. முதல்ல குழந்தைங்களுக்கு நல்ல விஷயத்தை கற்றுக் கொடுங்க. பகிர்தல் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த கைக்கு பண்றது இந்த கைக்கு தெரியக்கூடாது, அதான் வாழ்க்கை. அப்படி தெரிஞ்சுட்டா அது உபத்தரும். நான் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்ற விஷயம் தான். நீங்க எவ்வளோக்குள்ள கொடுக்குறீங்களோ அவ்வளோக்குள்ள ரெட்டிப்பாகும். நிறைய பணம் வச்சிருந்தா ரைடு வந்துடும். கரெக்ட் தானம்மா? ரைடு வராதா? நிறைய பணம் வச்சா ரைடு வராதா? நிறைய பணம் வச்சிருந்தீங்கன்னா ரைடு வரும். நிறைய சக்கரை சாப்பிட்டா சுகர் என்ன வியாதி வரும்? சக்கரை வியாதி வந்துடும். நிறைய கொழுப்பான பொருள் சாப்பிட்டா கொழுப்பு நிறைய வந்துடும். ஆனா நிறைய அன்பு வச்சிருந்தா நிறைய மக்கள் வரும். அப்ப நிறைய அன்பை கொடுங்க. அன்பு மட்டும்தான் விலை மதிக்க முடியாத விஷயம். எனக்கு எல்லாருமே சந்தோஷமா இருக்கிறது காரணம் என்ன? என்ன காரணம் நினைக்கிறீங்க? இந்த நொடியை விட்டுட்டோம், அடுத்த நொடிக்கு வாழ ஆரம்பிச்சிட்டோம். எப்பயோ வாழ போற வீட்டுக்கு இப்ப லோன் கட்டிட்டு இருக்கேன் நான். யார் வாழ போறா யார் வாழ போறான்னு தெரியாது. நாலு கார் வச்சிருக்கேன், ஆனா ஒரு காரில் தான் நான் போறேன். நாலு வீடு வச்சிருக்கேன், ஒரு வீட்டை தான் தூங்குறேன். எனக்கு மூணு வேளை போஜனம் கிடைச்சிருக்கு, ஒரு வேளை தூக்கம். இதுதான் வாழ்க்கை. ஒரு ஜான் வயிற்றுக்கு தான் ஓடிட்டு இருக்கும். அந்த சாப்பாடே இல்லாம நிறைய பேர் ஓடிட்டே இருக்கும். அப்ப அவங்களுக்கு என்ன பண்ண போறோம்? பாக்கெட் ஃபுல்லா பணம் வச்சிருக்கேன் நான், அது குட்டி போட போதா? கிடையவே கிடையாதுங்கய்யா. ஒரு வேளை போஜனம் வாங்கி கொடுத்து பாருங்க, இன்னொருத்தரை சந்தோஷப்படுத்தி பார்க்கிறோம், அதான் வாழ்க்கை. அந்த சந்தோஷம் ரொம்ப ரொம்ப முக்கியம். உதவி பண்ணதுக்கு பாக்கெட் பெருசா இருக்கணும் அவசியமே கிடையாது. மனசு தான் பெருசா இருக்கணும். அந்த மனசை பெருசா வச்சாலே ரொம்ப அழகா இருக்கும் வாழ்க்கை. இருக்கும்போது சோத்த போட முடியாம இல்லாதப்ப பால் ஊத்தி என்ன பண்ண போறோம்? என் தாய் தகப்பன் ரொம்ப அழகு. என் அம்மாவை ரொம்ப அழகா பார்த்துப்பேன். எங்க அம்மா என்ன சொன்னா எனக்கு ரொம்ப அழகு. ஏன் அப்படின்னா, என்னை பத்து மாசம் கருவுல சுமந்து அவங்க மூச்சை எனக்கு தனியா தனிப்பட்ட முறையில் கொடுத்து ஒரு வாட்டர் பெட் உள்ள வச்சுட்டு அவங்க சாப்பிட்ற சாப்பாடை சரி பங்கா கொடுத்துட்டு அந்த தெய்வத்துக்கு நான் என்ன செஞ்சிருக்கேன்? இது வரைக்கும் எதுவும் பெருசா செய்யவே இல்லை. என் புள்ள சூப்பர் அப்படின்னு சொல்ற ஒரே ஒரு வார்த்தை அந்த காதுக்கு போனா மட்டும் போதும். அதுதான் வாழ்க்கை.